இது அனகாபுத்தூர்ல ஒரு பிரச்சனை அப்படின்னா அங்க போய் நிற்கக்கூடிய முதலாவது ஒரு இயக்கமா ஒரு கட்சியா நாம் தமிழர் இருக்கு. இதே போல பரந்தூர்ல ஒரு விஷயம்னா அங்க போய் என்ன போறக்கூடிய ஒரு கட்சியா இருக்கு. இதே போல நீங்க வந்துட்டு தொல்பொருள் துறை மலையை வெட்டி எடுக்க போறாங்கன்னா அந்த இடத்துல போய் நிற்கக்கூடிய ஒரு ஆளாவும் இருக்காரு. அதே சமயத்துல எந்த கட்சி ஆட்சி கொண்டு வரக்கூடிய நிறைய சிக்கல்கள் என்னோ அதை பத்தி விமர்சிக்கக்கூடிய ஒரு நபராகவும் இருக்கிறார். ஆனா கண்டிப்பா இப்ப முப்பத்தாறு லட்சம் அவர் ஓட்டு வாங்கியிருந்தாருன்னா அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் குறைந்தபட்சம் நாற்பத்தஞ்சுல இருந்து ஐம்பது லட்சம் ஓட்டு வாங்குவார். அதுல மாற்று கருத்தே இல்லை. ஒரு இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதியிலையும் அவர் நிக்கலாங்க. அது ஒரு நட்சத்திர வேட்பாளர், அதுல மாற்று கருத்தே இல்லை. எங்க நின்னாலும் அவருக்கான வெற்றி வாய்ப்பு தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் இருக்கு. ஏன் நூறு சதவீதம் சொல்லலைன்னா ஆயிரம் கோடி ஒருத்தர் அடிச்சுட்டு சுத்திட்டு இருக்கானே, அவனுக்கு நாம இவ்வளவு கஷ்டப்படணும்னு நினைச்சானா அது கண்டிப்பா ஓட்டு போடும்போது அவன் சிந்தனையில வந்ததுன்னா பட்டன் மாதிரி தான் விழும். அது தவிர்க்க முடியாது. கண்டிப்பா இது திமுகவுக்கு ஒரு அரசியல் நெருக்கடி தான். இப்படி எல்லா மாநிலங்களிலும் ஏதோ ஒரு குற்றச்செயல் நடக்குது. ஆனா பாஜக ஆளாத மாநிலங்கள் மட்டும் ஈடி பாஞ்சிக்கிட்டு வருது. யானை வரும் பின்னு மணியோசை வரும் முன்னு.
வணக்கம் சார்.
வணக்கம்.
அமலாக்கத்துறை சமீபத்தில் மேற்கொண்டு வரக்கூடிய சோதனைகள், அதையொட்டி நடக்கக்கூடிய இந்த அரசியல் நிகழ்வுகள், அதுல திரைத்துறை சம்பந்தப்பட்ட சில பெயர்களும் அடிபட தொடங்கியிருக்கு. இது இந்த ஆட்சிக்கு ஒரு நெருக்கடியா மாறும்னு பாக்குறீங்களா சார், எலெக்ஷன் நெருங்குற காலகட்டத்துல?
இது அடிப்படையில் அமலாக்கத்துறை செய்த சோதனை, அதுக்கு பிறகான விஷயங்கள் அப்படின்ற போகிறதுக்கு முன்னாடி அமலாக்கத்துறைன்னா என்ன, அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அதோடைய நோக்கம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா இதை பற்றி பேசுறது சரியாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் எதிர்கட்சியில் கேள்வி எழுப்புறாங்க, அமலாக்கத்துறை இது வரைக்கும் எவ்வளோ சோதனை பண்ணியிருக்காங்கன்ட்டு. அப்போது நிதித்துறை இணையமைச்சர் பங்கஜ் சௌத்ரி ஒரு எழுத்துப்பூர்வமான பதிலை கொடுக்குறார். கடந்த பத்தாண்டுகளில் நூற்றி தொண்ணூற்றி மூன்று வழக்குகளை அமலாக்கத்துறை மேற்கொண்டிருக்காங்க சோதனைகளை. அதில் அமலாக்கத்துறை மத்திய அரசுடைய அதிகாரம் பெற்ற அமைப்பு தானே, அதில் மாற்று கருத்து இல்லையே. அப்போ அவங்க சோதனை பண்ணாங்கன்னா சரியாக தானே இருக்கும். ஏன்னா நம்ம ஊரில் என்ன சொல்கிறாங்க, சிபிஐட்ட கொடுங்க சிபிஐட்ட கொடுங்க, அதுக்கு இணையான ஒரு தன்னாட்சி பெற்ற அமைப்பு தானே. அப்போது நூற்றி தொண்ணூற்றி மூணு வழக்குகளை பத்தாண்டுகளை பதிவு செய்த இந்த அமலாக்கத்துறை இரண்டே இரண்டு வழக்குகளை மட்டும்தான் தண்டனை வாங்கி தந்திருக்காங்க. அப்போ ரேஷியோ பாருங்க, இரநூறுன்னு கணக்கு வச்சுட்டிங்கன்னா இரண்டுன்னா ஒரு சதவீதம் தான். ஒரு சதவீதம் மட்டுமே நீங்கள் தண்டனை பெற்று தந்திருக்கீங்க. அதுவும் எங்கன்னா ஜார்க்கண்டில். அப்போ அந்த மதுகோடா ஆட்சி இருந்தது, அதுல ரெண்டு அமைச்சர்கள் அவங்ககிட்ட தான் சிக்கியிருக்காங்க. அதுவும் ஏழு ஆண்டு சிறை தண்டனை, ஒரு ரெண்டு லட்ச ரூபா அபராதம், அஞ்சு லட்ச ரூபா அபராதம், அதை கட்டிட்டு முடிச்சிட்டாங்க. அப்போது எதுக்காக இந்த அமலாக்கத்துறை சோதனை நடக்குது? அதுவும் ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து நூற்றி தொண்ணூற்றி மூணு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றி முப்பத்தி எட்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல முப்பத்தி ஆறு, நடப்பாண்டுல இருபத்தி ஏழு. அப்போ எங்கெல்லாம் தேர்தல் நடக்குதோ பாஜக ஆளாத மாநிலங்கள்ல அந்த மாநில அரசுகளை குறி வச்சு தன்னுடைய ஏவல் படையான அமலாக்கத்துறை இறக்கி விடுறது மத்திய அரசுடைய ஒரு பாணி.
அப்போ இந்த அமலாக்கத்துறை சோதனையும் அது வெளிக்கொண்டு வர தகவல்களையும் நம்ம நம்பணுமா வேணாமா அப்படின்ற பெரிய கேள்வி இருக்கு. ஊழல் நடந்திருக்கு, டாஸ்மாக்ல குற்றம் நடந்திருக்கு, முறைகேடு நடந்திருக்குன்னா கண்டிப்பா ஊழல்வாதிகள் தண்டிக்கப்படணும், அதுல மாற்று கருத்தே இல்லை. தவறு யார் செய்தாலும் உப்பு தின்னா தண்ணி குடிக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அது நடந்தா திருட்டும். ஆனால் நீங்க காவல் போர்வையில வரக்கூடிய ஒரு ஏவலாளிகள் அப்படின்னும் போது உங்க சோதனையை நான் நிராகரிக்கிறேன். நீங்க யார்? அப்போ பாஜக மாநிலங்களில் எந்த சிக்கலுமே நடக்கவே இல்லை. வியாபம் வழக்கு மத்திய அரசுல எந்த சிக்கலுமே நடக்கல. இப்போ உத்தரப்பிரதேசத்துல வந்துட்டு மகா கும்பமேளா நடக்கும்போது எத்தனை பேர் இறந்து போனாங்க, அதுக்கு முன்னாடி என்ன நடந்திருக்கு, ஏ பாதுகாப்பு ஏற்பாடுகள் என்னன்றப்போ அந்த இடத்துல நீங்க எந்த சோதனையும் பண்ணவே இல்லை. இப்படி எல்லா மாநிலங்களிலும் ஏதோ ஒரு குற்றச்செயல் நடக்குது. ஆனா பாஜக ஆளாத மாநிலங்கள் மட்டும் ஈடி பாஞ்சிக்கிட்டு வருது. யானை வரும் பின்னே மணியோசை வரும் முன்னே, பின்னாடி பாஜக வரப்போகுது. அதனால இப்ப இடி வந்திருக்கு. இதுதான் என்னுடைய பார்வை. இப்ப நீங்க கேள்வி.
இங்க தமிழ்நாட்டுல நடத்திருக்கக்கூடிய அந்த சோதனைகள்ல பெரிய பெரிய பெயர்கள்லாம் அடிபடுது. ஃபர்ஸ்ட் ஃபேமிலிக்கு லிங்க் இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுறாங்க. இது தேர்தல் நேரம் அப்படிங்கிறதுனால இது தேர்தலில் எதிரொலிக்க வாய்ப்பு இருக்கா சார்? ஏன்னா நம்ம ஸ்டேட்ல ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்னு ஒரு சரியான உதாரணம். அப்போ வந்து சினிமா துறையோடு பல விஷயங்கள் பேசப்பட்டது. கிட்டத்தட்ட அதே மாதிரி நகர்வுகள் இப்ப இருக்கா மாதிரி தெரியுது. இது வந்து இந்த ஆட்சிக்கு ஒரு நெருக்கடி ஏற்படுத்துமா?
எல்லா ஆட்சி பொறுப்பெடுக்கும் போதும் அது சார்ந்த சில அதிகாரமிக்க மையங்கள் உருவாகிறது இல்லை. அதிமுக பொதுச் செயலாளர் ஜெயலலிதா இருக்கும்போது நீங்க மன்னார்குடியை சேர்ந்தவர்கள் சஸ்தோழி சசிகலாவோ அந்த திவாகரன், சுதாகரன், தினகரன், இப்படி பல கரன்கள் அங்கே இருந்தாங்க. அவங்க ஒரு அதிகாரமிக்க மையமா இருந்தாங்க. ஸோ நேரடியாக பண்ண முடியாத பல விஷயங்களை அந்த அதிகார மையங்கள் எடுத்துட்டு பண்றதுன்றது ஒவ்வொரு கட்சியிலையும் நீங்க இந்தியாவில் எந்த மாநிலத்தை எடுத்தாலும் அதற்கான அதிகார மையங்கள் தன்னியல்பாகவே உருவாகும். அது சரியான நிர்வாகத்தை நடத்தணும்னு நினைக்கிறவங்க அத்தகைய புற்றிசல்களை கட் பண்ணணும். இந்த நான்காண்டு காலத்துல முதலமைச்சர் பத்தாண்டு காலம் அதிமுக ஆட்சி இருந்திருக்கு, அதை மீறி நமக்கு மக்கள் வாக்களிச்சிருக்கிறாங்க. அப்ப நாம இதுக்கு சரியான விஷயத்தில் நடக்கணும்ட்டு பெரிய பெரிய விஷயங்களை ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. மாநில சுயாட்சி, மும்மொழி கொள்கை, தேசிய கல்விக் கொள்கை, இந்தி திணிப்பு, இந்த மாதிரியான பல விஷயங்கள். குறிப்பா ஆளுநர் மூலியமா ஒரு மூன்றாண்டு காலமும் பெரிய நெருக்கடிகள் எதிர்கொண்டு வந்தாங்க. அப்ப அவங்களுடைய பெரும் போரை இப்படி நடத்திட்டு இருக்கும்போது இந்த பக்கம் இருக்கக்கூடிய ஆட்கள் வந்துட்டு சுயநலவாதிகளா இருக்கிறாங்க அப்படின்றத அவர் கவனிக்க தவறுனது ஒரு தவறு தான். அதுக்காக இதை நியாயப்படுத்த முடியாது. கண்டிப்பா இடி சோதனை தாண்டி லஞ்ச ஒழிப்புத்துறையை புகார் பண்ணியிருக்காங்க. நாற்பத்தொரு வழக்குகள் நடந்துட்டு தான் இருக்கு. இதே ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு காலகட்டத்துக்கு அந்த வழக்குகளை தொடர்புடையவங்க யாரு? ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்ப இருக்கிற அதிகார மையத்துடைய துணை மையங்கள் கிடையாது. அப்ப வேற ஒரு ஆட்சி தான் நடந்தது. அப்ப அதுல தொடர்புடையவங்க யாரு? அந்த கேள்வி எழதானே செய்யுது. கண்டிப்பா இதுல பணம் விளையாடி இருக்கு. ஆகாஷ் பாஸ்கரன், ரத்தீஷ்மரன் பேர்கள்லாம் வெளியே வந்திருக்கு. அவங்க தலைமறைவாக இருக்காங்க. அவங்களோட இன்ஸ்டால் அக்கௌண்ட்லாம் பார்த்தீங்கன்னா பல கோடி, பன்னெண்டு கோடி, பதினஞ்சு கோடி மதிப்புள்ள வாட்ச்லாம் போடுற மாதிரி நாட்கள் இருக்காங்க. நம்ம ஊர்ல பத்து வருடங்கள் சம்பாரிச்சா கூட ஒரு வாட்ச் வாங்க முடியாத ஒரு காலகட்டத்தில் தான் நடுத்தர வர்க்கத்தில் நிறைய பேர் இருக்கிறாங்க. கண்டிப்பா இதன் மூலியமா அவங்க ஆதாயம் பெற்றிருக்கிறாங்க. இதன் மூலியமா அவங்க வந்துட்டு வரி பணத்தை மக்களுடைய அரசாங்கத்துக்கு கஜானா சேர வேண்டிய பணத்தை அவங்க கையாண்டிருக்காங்க அப்படின்னா அதுக்குண்டான தண்டனையை அவங்க அனுபவிச்சுதான் தீரணும். யாருமே தப்ப முடியாது.
டூ ஜி வழக்கு ஒரு உதாரணமா சொல்லலாம் சார். அப்போ வந்து அவங்க டூ ஜியில நடந்த ஊழல் அப்படிங்கிறத பெருசா அரசியல் கட்சிகள் பேசினாங்க. இங்க அதிமுக பெரிய பிரச்சாரமா முன்னெடுத்தாங்க. வழக்கின் இறுதியில சம்பந்தப்பட்டவர்கள் விடுதலை செய்யப்பட்டாங்க. ஆனா அந்த பிரச்சாரத்தினுடைய பலனாக அன்னைக்கு ஆட்சி எழுந்தது திமுக. இன்னைக்கு இந்த பிரச்சனையை அது மாதிரி எதிர்கட்சிகள் கையில எடுக்க வாய்ப்பு இருக்கா? இது அந்த ஆட்சிக்கே ஒரு சிக்கலா மாறுமா?
இல்லை, ஏற்கனவே அமலாக்கத்துறை சொன்னது மாதிரி தான் ஓபி சைனி வந்துட்டு ஏழு ஆண்டுகள் நான் வந்து காத்திருந்தேன், நீதிமன்றத்தின் கதவுல திறந்து வச்சு ஒருத்தர் கூட வந்து சாட்சி சொல்ல டூ ஜி கேஸ்ல நான் என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு அந்த வழக்கு முடிக்கிறார். ஆனா அந்த டூ ஜி கேஸ் வரும்போது ஒரு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் கோடி எழுபத்தி ஆறாயிரம் கோடிட்டு பெரிய சைஃபர்லாம் போட்டு தொடர்ச்சியா எல்லாருமே பேசினாங்க. ஆனால் அது வினோத் ராயுடைய அறிக்கை என்ன? இந்த அலைக்கற்றைய இந்த தொகைக்கு நீங்கள் ஏலம் கொடுத்திருந்தால் இவ்வளவு கிடைச்சிருக்கும், நீங்க குறைவான தொகைக்கு ஏலம் பண்ணிருக்கீங்க, இந்த அனுமானத்தின் அடிப்படையில் இவ்வளவு தொகை இழந்திருக்குன்றதான். அது ஹேஷியம், அனுமானம், யூகம். ஆனா அதை ஒரு அரசியல் ஆயுதமா பயன்படுத்தினாங்க. அமலாக்கத்துறையையும் இப்போ மத்திய அரசு ஒரு அரசியல் கருவியா தான் பயன்படுத்துது. ஆயிரம் கோடின்ற ஒரு ஃபிகர் கொண்டு வந்து நிப்பாட்டுறாங்க. இப்போ இந்த ஆயிரம் கோடி மீண்டும் மீண்டும் பேசப்படும் போது கண்டிப்பா அரசியல் இழப்புகள் இருக்கதான் செய்யும். அப்பாவி பொதுமக்களுக்கு, அன்றாடம் காட்சிகளுக்கு ஒரு நூறு ரூபாய்க்கு, ஐநூறு ரூபாய்க்கு, ஆயிரம் ரூபாய்க்கும் தினக்கூலிக்கு வெயிலையும் மயிலையும் கஷ்டப்படுறவங்களுக்கு ஆயிரம் கோடி ஒருத்தர் அடிச்சுட்டு சுத்திட்டு இருக்கானே, அவனுக்கு நாம இவ்வளவு கஷ்டப்படணும்னு நினைச்சானா அது கண்டிப்பா ஓட்டு போடும்போது அவன் சிந்தனையில வந்ததுன்னா பட்டன் மாதிரி தான் விழும். அது தவிர்க்க முடியாது. கண்டிப்பா இது திமுகவுக்கு ஒரு அரசியல் நெருக்கடி தான். ஆனால் ஏழு ஆண்டுகளுக்கு காத்திருந்த மாதிரி இதுல காத்துட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவங்க சிக்கலை எதிர்கொள்ள நேரிடும். உடனடியா அவர் இன்டரிம் ரிலீஃப் மாதிரி தான் சுப்ரீம் கோர்ட்டு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க, நீங்க வரம்பு மீறி இருக்கீங்கன்ட்டு. அது ஒரு இன்டரிம் ரிலீஃபா உங்களுக்கு இருக்கும். இதே மக்கள் மன்றத்துல திமுக சரியான வகையில கொண்டு போய் சேர்த்தாங்கன்னா இதோடைய சேதாரத்தின் அளவை குறைக்கலாம். சேதாரம் உண்டு, சேதாரத்தின் அளவை குறைக்க முயற்சிக்கலாம்.
முதலமைச்சர் டெல்லி பயணம் போறாங்க நித்தி ஆயோக் கூட்டத்துல கலந்துக்கிறதுக்காக. இப்போ நடக்கிற அமலாக்கத்துறையினுடைய சோதனை தொடர்பான விஷயங்களையும் முதல்வருடைய டெல்லி பயணத்தையும் இணைக்கிறாங்க. எதிர்கட்சி தலைவரே ஒரு பெரிய ஒரு விமர்சனத்தையும் வச்சிருந்தார். வெள்ளக்குடி வெள்ளக்குடை பிடிப்பதற்கான நேரம் வந்துருச்சா அப்படின்னு கேட்டாரு. அப்படியான ஏதாவது நகர்வுகள் இதுல இருக்கா என்ன?
அரசியலை பொறுத்த வரைக்கும் எதிர்கட்சியை ஆளுங்கட்சி விமர்சிக்கிறதும் ஆளுங்கட்சி எதிர்கட்சியை விமர்சிக்கிறதும் ஒரு இயல்பான போக்கை தான் பார்க்கணும். எல்லாத்துக்கும் உள்ளர்த்தம் கற்பிச்சுட்டு இருக்க முடியாது. அப்படி பார்த்தா இதே நித்தி ஆயோக் கூட்டத்துல இருந்து ஜெயலலிதா முதலமைச்சர் இருக்கும்போது அவங்க வெளியேறி இருக்காங்க. அப்ப அவங்க வந்துட்டு புறமுதுகிட்டு ஓடினாங்கன்னு யாராவது சொன்னாங்க முடியுமா? என் மாநிலம் புறக்கணிக்கப்படுது, எனக்கு உரிய நிதி தரப்படலை, அதனால நான் வெளியேறேன் அப்படின்றது வெளியேறியதை ஒரு பெருமிதமா, ஒரு உரிமையா, ஒரு வீரமிக்க செயலா பேசப்படும் போது புறக்கணிச்சது கிட்டத்தட்ட அப்படித்தானே. ஒரு மூன்று ஆண்டுகள் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு மூன்று ஆண்டுகள் போகாதோ ஒரு வீரத்தின் வெளிப்பாடாக நாம் பார்த்துக்கலாம். ஆனால் தொடர்ச்சியாக கல்வி நிதி ரெண்டாயிரத்தி இருநூறு கோடியோ இல்லை இன்னப்பிற நிதியோ வராமல் இருக்கும்போது அதை வலியுறுத்துறதுக்கான ஒரு மன்றம் அமையுது, ஒரு ஃபோரம் இருக்கு. அந்த ஃபோரத்துல போயிட்டு அந்த இடத்துல இருந்து நீங்க வந்துட்டு மீண்டும் வலியுறுத்திட்டு அங்கிருந்து வெளிநடப்பு செஞ்சா அப்ப அது என்னவா மாறும்?
ஸோ அதனால எல்லாத்தையும் நம்ம வெள்ளை கொடியோட அணுக தேவையில்ல. ஒரு பக்கம் சட்டமன்ற ஒரு பக்கம் சட்டமன்றம் நடந்துட்டு இருக்கும்போது வேறு சில வழக்குகள் நடந்துட்டு தான் இருந்தது. அது போல இந்த ஒரு விஷயத்த டெல்லி பயணத்தையும் அமலாக்கத்துறை சோதனையும் இணைச்சு பேசுறது ஒரு அரசியல் பார்வை தானே தவிர கள நிலவரம் வேற.
அதே நேரத்துல அதிமுக பாஜக கூட்டணி அமைந்த பிறகு இதெல்லாம் நடக்கிறதுனால நம்ம அதையோடு இதை தொடர்பு படுத்தி பார்க்காம இருக்கவே முடியல. இது ஏடிஎம்கே பிஜேபியோட ஒரு அரசியல் நகர்வு தானா மறைமுகமா பார்த்தோம்னா?
அதிமுக இல்லைன்னா கூட பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய மத்திய அரசு வைக்கிட்டு இருக்கிற அந்த துறைகள் இருக்கு இல்லையா, சிபிஐ, இடி, ஒரு எல்லை வரை தேர்தல் ஆணையம், இப்படி எல்லாத்தையுமே வச்சுக்கிட்டு கண்டிப்பா பாஜக ஆளாத மாநிலங்களை குறிப்பா தமிழ்நாட்டுல திமுக எதிராக இத்தகைய செயலை தான் செஞ்சிருக்கும். அதிமுக இணையும் போது பாஜக குரல் கொடுத்ததுன்னா, இப்ப நயினார் நாகேந்திரன் இந்த விஷயத்தை பேசினார்னா அது நான்கு தொகுதிகளில் கேட்கும். எடப்பாடியார் இந்த தொகுதியை பேசினார், இந்த விஷயத்தை பேசினார்னா ஒரு இருநூறு தொகுதி எட்டும். அதனால இது பெருசா தெரியுதே தவிர இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு எடப்பாடியார் சொல்லி பாஜக அதை கேட்டுக்கிட்டு இத்தகைய செயல்களை செய்யறதுன்ற மாதிரியான கற்பனை வந்துட்டு அதீதம். கண்டிப்பா அப்படி கிடையாது. ஒருவேளை தேர்தல் நெருக்கத்துல வரும்போது எல்லாமே சூடு பிடிக்குது இல்லையா, அதனால நாம வந்துட்டு காக்கா உட்கார பரம்பரை வளர்ந்த கதை தான் இது.
இப்ப இந்த இஷ்யூல tamilaga vetri kazhagam வந்து அமைதியா இருக்க மாதிரி தான் தெரியுது. தொடக்கத்துல ஒரு அறிக்கை வெளியிட்டாங்க, அவங்க செய்தி தொடர்பாளர்கள் எல்லாம் பேசினாங்க. ஆனா அதற்கு அடுத்தடுத்த டெவலப்மெண்ட்ஸ்ல அவங்க எந்த ஒரு கருத்தையும் சொல்றாம அமைதி காக்குறாங்க. என்ன காரணம் சார்?
தவெக ஸ்டார்டிங்ல இருந்தே அதிமுக பத்தி ஒரு சாஃப்ட் கார்னர் தான் இருக்காங்க. ஏன்னா அதிமுக ஆட்சிக்கு வர்றதே அணில் மாதிரி உதன ஒரு ஆளுன்ட்டு சொன்னவர் தான் விஜய். அப்போ அந்த ஊழலை இன்னைக்கு விமர்சிக்கிறவர் அன்னைக்கு ஊழலால சிறை தண்டனை பெற்றப்பட்ட ஒரு கட்சிக்கு நான் வந்துட்டு உழைச்சதை வந்து பெருமிதமா சொல்றாருன்றப்ப அந்த முரண் அங்கேயே இடிக்குது. அதுவும் ஒரு காரணம். கூடவே கூட்டணி கணக்குகள் ஆரம்பத்துல இருந்தே இருக்கு. அதிமுக கூட இருக்கும்போது துணை முதலமைச்சர் போஸ்டிங்கோ இல்லாட்டி நூற்று சொச்சம் தொகுதிகளோன்ற ஒரு கணக்கு இருக்கும்போது அவர் ஸ்டார்டிங்ல இருந்து அதை பேசாம இருந்துட்டார். இப்ப அதிமுக பாஜக வலுவா கூட்டணி அமைச்சிட்ட பிறகு நாம தனித்து நிற்பதா இல்லாட்டி மீண்டும் கூட்டணிக்குள்ள போறதான்ற அந்த பெரும் குழப்பத்துல விஜய் இருக்கிறதுனாலயே இதுல எந்த விதமான கருத்துக்களையும் அவர் வெளிப்படாம வெளிப்படையா சொல்லாமே இருக்கிறார்.
இல்ல திமுகவுக்கு எதிராக இந்த விஷயங்கள்லாம் மாறி இருக்கு, அதுலயும் கருத்து சொல்லாம இருக்காரு.
அதான் சொல்றேனே, இப்ப இந்த விஷயத்துல சொன்னீங்கன்னா நேன் அன்னைக்கு சொல்லலன்ற கேள்வி மீண்டும் அவர் பக்கம் வந்து நிற்கும். அதுவும் இல்லாம அவர் சினிமா ஓய்வுல தான் அரசியல் செஞ்சுட்டு இருக்காரு. இப்ப இறுதிக்கட்ட படப்பிடிப்புல இருப்பாரு, இல்லாட்டி போஸ்ட் ப்ரொடக்ஷன்ல இருப்பாரு. அதனால தான் முடிச்சிட்ட பிறகு தான் வருவார். அதுக்குதான் அடுத்தடுத்த ஆட்கள் வச்சிருக்கிறாரு. ஆனா யாரும் அந்த அளவுக்கு தெளிவா சொல்ல, இன்னும் சொல்ல போனா ஆதவர்ஜுனா பேட்டியில கூட அதிமுக பாஜக கூட்டணி பண்ணும்போது இல்லவே இல்லைன்ற மாதிரி நிலைப்பாட சொல்றாரு. ஆனா சமரசுக்கு த சமரசத்துக்கு தயார்ன்ற வார்த்தையை விஜய் சொல்லியிருந்தார். அப்ப தலைவர் சொல்றதை எடுத்துக்கிறதா, தேர்தல் பொதுச் செயலாளர் சொல்றதை எடுத்துக்கிறதா அப்படின்றது தெரியல. தாவேக்கனால அது தடுமாறும் தவெக தான்.
குழப்பத்துல இருக்காங்கன்னு சொல்றீங்களா? எந்த திசையில பயணிக்கணும்ன்றதுல ஒரு குழப்பம் இருக்கா அவங்க?
கண்டிப்பா தெளிவா இருக்கிறதா சொல்லிக்கிறாங்க. இன்னும் நூற்றி இருபது மாவட்ட செயலாளர் ஆறு மாவட்ட செயலாளர் போடல. ஒரு தடவை தான் வாக்குச்சாவடி முகவர்கள் கருத்தரங்கு நடத்திருக்காங்க. இன்னும் அடுத்தடுத்த இடங்கள் எதுவும் தெரியல.
இன்னும் நிறைய விஷயங்கள் தவெக பண்ண வேண்டியிருக்கு. அதுக்கு அவர் முதல்ல சினிமா மேக்கப்பை கலைச்சிட்டு ஒரு மனிதரா மக்கள்ல ஒருத்தரா அவர் களத்துக்கு வந்தா மட்டும்தான் அவரை பத்தியே பேச முடியும்.
இப்போ இன்னைக்கு ஒரு செய்தி வந்துச்சு, அவர் மதுரை மேற்குல போட்டியிட போறாரு, செ- செல்லூர் ராஜு எம்எல்ஏ இருக்கக்கூடிய அந்த தொகுதி. அதுல ஏதாவது அரசியல் பிளான் இருக்கா சார்? ஏன்னா எம்ஜிஆர் போட்டியிட்ட தொகுதின்னு வேற சொல்றாங்க.
அவர் தன்னுடைய கட்சி அறிவிப்பு மாநாடு, கொள்கை விளக்க மாநாடு விக்கிரவாண்டியில இருந்தல, அது முதல்ல பண்ணதை நினைச்சதை வந்து திருச்சியில, அதுக்கப்புறம் மதுரையில் நினைச்சார். இது ரெண்டுத்து நாள் பண்ணும்போது அந்த அப்போது இருந்த சட்டமன்ற சிக்கல், அப்புறம் இருந்த காவல்துறை அதிகாரிகள் வந்துட்டு அனுமதி மறுக்கவே தான் கடைசியில வி சென்டிமெண்ட்டுக்காக விக்கிரவாண்டி போனார்.
விக்கிரவாண்டி.
ஸோ ஆரம்பத்திலிருந்தே மதுரை ஒன்று இருக்கு. அதே போல அந்த மதுரை ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா அஜித்க்கு நூத்தி இருபது பேனர் இருப்பாங்க, விஜய்க்கு உடனே நூத்தி முப்பது பேனர் இருப்பாங்க, நூத்தி முப்பது அடி இப்படி போட்டி போட்டுன்னு அந்த இடத்துல ஒரு பெரிய ஒரு பத்து சட்டமன்ற தொகுதியில உள்ளடக்கிய ஒரு மாவட்டம், தென் மாவட்டங்களுடைய நுழைவாயில், அப்படி பல விஷயங்கள் வந்துட்டு மதுரைக்கு ஒரு சிறப்பு இருக்கு. ஆஹ் கல்வியில அறிவுல பார்த்தீங்கன்னா வட மாவட்டங்களோட குறிப்பா கோயம்புத்தூரோ இல்லை சென்னையோ விட கொஞ்சம் சற்று பின்தங்கியதான், இல்லைன்னு மறுக்கவே முடியாது. ஆனா ஓரளவுக்கு சற்று பின்தங்கி தான் இருக்காங்க. அதனால அந்த ரசிகர்கள் குழாம் அங்கே அதிகம், அதனால வெற்றி வாய்ப்பு அங்கே அதிகம். அது இல்லாம டிடிவியோ இல்லாட்டி கமலஹாசனோ இல்லை விஜயகாந்தோ எல்லாம் பார்த்தீங்கன்னா மதுரையிலேருந்து தன்னுடைய அரசியல் பயணத்தை துவக்கினவங்க தான். பல வகையில ஒரு அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நீண்ட நெடிய மரபு மதுரைக்கு இருக்கு. அதனால ஒரு மதுரை சூஸ் பண்ணலாம் நினைக்கிறது ஒரு அறிவுபூர்வமான ஒரு செயல் தான். ஒரு வெற்றி பெறணும்னு கட்டாயத்துல இல்லாட்டி வெற்றி பெற்றே தீரணும். ஒரு தெலுங்குல வெற்றி பெற்ற படத்தை நீங்க தமிழ்ல பண்ணும்போது மினிமம் கேரண்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, அங்க ஒரு நூத்தம்பது நாள் ஓடிடுச்சு, நமக்கு இங்க ஒரு நூறு நாளாச்சும் ஓடிட்டுன்ட்டு. அது போல இந்த இடத்துல மதுரைன்னா ஒரு மினிமம் கேரண்டி வெற்றிக்கு கேரண்டி அப்படின்றது அந்த சொல்லலாம். மதுரை மேற்குன்றப்போ அது எம்ஜிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல எம்ஜிஆர் ஜெயிச்ச ஒரு தொகுதி. அந்த இவர் வழக்கம் போல எம்ஜிஆர் பத்தி நிறைய பேசிட்டு இருக்காரு. அந்த எம்ஜிஆர் மேனரிசம் பண்றது, இந்த ஜனநாயகன் படத்திலே பாத்தீங்கன்னா நான் ஆணையிட்டான்ட்டு அந்த சவுக்கு வச்சுட்டு தன்னை ஒரு எம்ஜிஆரா காட்டிக்க ட்ரை பண்றது அப்படின்ற மாதிரிலாம் இருந்ததுனால மதுரை ஓரளவுக்கு கனெக்டிவிட்டி ஆகும். ஆனால் ஏற்கனவே இப்படிதான் சொன்னாங்க, நாகப்பட்டினத்தை சொன்னாங்க, இன்னும் வீன்னு ஆரம்பிக்கக்கூடிய பல தொகுதிகளை சொன்னாங்க. அதனால அதான் சொல்றேன்னு, தாவேக்கனால அது தடுமாறம்க்கா, அந்த இடத்துல இன்னும் எந்த விதமான தெளிவும் இல்லை, இன்னும் குழப்பத்தில் தான் இருக்காங்க. இது அங்க இருக்கிற கட்சி நிர்வாகிகள் தொண்டர்களுடைய ஒரு ரசிக மனப்பான்மையின் வெளிப்பாடு. படம் ரிலீஸ் ஆகும்போது சக்சஸ் பார்ட்டி வைக்கக்கூடிய கல்ச்சர் தான் தமிழ் சினிமா. அது போல கட்சியை ஆரம்பிச்சு அவர் சின்னமே கிடைக்காத சமயத்துல, என்ன என்ன தொகுதின்ற முடியாத சமயத்துல அங்க ஒரு லட்சத்தி பத்தாயிரம் வாக்குகள் நாங்க ஜெயிப்போம்னு போஸ்ட் ஓட்டக்கூடியதுன்றது அதீத ரசிக மனப்பான்மை வெளிப்பாடு தானே தவிர கலை யதார்த்தம் புரிந்த ஒரு தொண்டர்களுடைய செயலை நான் பார்க்கல.
ஓகே சார், இப்போ விஜய் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு பக்கம் அவர் விஜயகாந்தோட அடுத்த கட்டம், விஜயகாந்தோட அரசியல் வாரிசு மாதிரியும் ஒரு ப்ரொஜெக்ஷன் இருக்கு அவருக்கு.
விஜய் பிரபாகரன் கோச்சிக்கு போறாருங்க, நீங்க வேறங்க.
இல்ல இருந்தாலும் இப்ப அவர் எம்ஜிஆர் தொகுதியை ஏன் தேர்ந்தெடுக்கிறாருன்னு கேட்கிறேன். விருதாச்சலத்தை தேர்ந்தெடுத்திருக்கலாம், இல்ல திருவாரூரையோ சேப்பாக்கத்தையோ, இந்த மாதிரி எத்தனையோ தலைவர்களுடைய தொகுதின்னு இருக்கு. எம்ஜிஆர் தொகுதினா அதுக்கு பின்னாடி வேற அரசியல் இருக்கா?
கண்டிப்பா அவரு அவர் அவரோட அரசியல் பயணமே கொள்கை எதிரி அரசியல் எதிரின்னு பிரிக்கிறார் இல்லையா. அரசியல் எதிரி திமுகன்னு சொல்லிட்டார். திமுகவை தன்னுடைய வாழ்நாள் எதிரியா பாவிச்சது எம்ஜிஆர், அதுக்கு பிறகு ஜெயலலிதா. தீய சக்தி திமுக அப்படின்ற ஒரு அடைமொழியோடு தான் எம்ஜிஆர் சொன்னார், அதை தான் ஜெயலலிதாவும் சொன்னாங்க. அப்போ ஒரு வலுவான எதிரி இருக்கும்போது தான் நீங்கள் உங்களுடைய கதாநாயக பிம்பம் பெருசா இருக்கும். அப்ப கலைஞர் நான் எதிர்க்கிறேன், திமுகவை எதிர்க்கிறேன், ஆட்சி கட்டில் இருந்த கட்சியை நான் எதிர்க்கின்றப்போ ஒரு டேவிட் கோலியாத் கதை மாதிரி தான். எழுபத்தி ரெண்டுல கட்சி ஆரம்பிச்சு எழுபத்தி ஏழு ஆட்சி பிடிக்கிறதுக்கு முன்னாடின்னா மாபெரும் வளர்ந்த ஒரு இயக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல கட்சி ஆரம்பிக்கிறாங்க, எழுபத்தி ரெண்டு வரைக்கும் கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகள் வரைக்கும் ஒரு கட்சி. அப்ப அவ்வளவு பெரிய கட்சியை நான் எதிர்க்கிறேன், நான் ஜெயிக்கிறன்றப்போ அந்த ஒரு எதிர்பிம்பம் அப்படி இருக்கும்போது தான் இவரால தன் மறையிற வரைக்கும் ஆட்சி கட்டில இருக்க முடிஞ்சது. இதுதான் சக்சஸ் ஃபார்முலான்ட்டு ஜெயலலிதா தெரிஞ்சுக்கிட்டாங்க. பின்னாடி அதையே ஃபாலோ பண்றாங்க. இப்ப இங்க இருக்கிறவங்க அந்த மாதிரியான ஒரு விஷயத்த இப்ப எடப்பாடியார் வந்துட்டு ஆஹ் எங்களுக்கு திமுக தான் எதிர்த்து சொன்னா கூட அத ஒரு பெரிய ஒரு நாயக பிம்பமா திமுக இணையா இவர் சண்டை செய்யறாரான்ற மாதிரியான மக்கள் வந்துட்டு அந்த அளவுக்கு பாக்குறாங்களான்னா ஒரு ஐயப்பாடு இருக்கு. அப்ப இவர் அந்த இடத்தை கேப்சர் பண்ண நினைக்கிறார். திமுகவுடைய அடுத்த அரசியல் எதிரி நாங்க தான். ஸோ ஜெயலலிதா எடுத்த மாதிரி எம்ஜிஆர் எடுத்த மாதிரி நாங்க அதை உறுதியா எதிர்ப்போம் சொல்லும் போது இவருக்கு ஆட்டோமேட்டிக்காவே எம்ஜிஆர் என்னென்னலாம் செஞ்சாரோ மக்கள்கிட்ட பழகிறது, ஆனா அவர் பண்ணது இவர் இன்னும் பண்ணல வச்சுங்களேன். அப்ப அவர் எங்கெல்லாம் போட்டியிட்டாரோ என்னெல்லாம் அரசியல் செய்தாரோ அதை நோக்கி தான் சாட்டி எடுக்கிறதுல அதோடைய வெளிப்பாடு தான். கிட்டத்தட்ட அப்படி ஒரு எம்ஜிஆர் பாணி கணக்கை தான் விஜய் கையாளுறாரு. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள் எண்பதுகள் இருந்த கள நிலவரம் வேறு, தொழில்நுட்பம் வேறு, இன்னைக்கு இருக்கிற கள நிலவரம் வேறு. இதை விஜய் உணர்ந்துட்டு அதுக்கேற்ற மாதிரி தன்னை தகவமைச்சுக்கணும்.
பொதுவா இப்போ ஒரு கட்சியில தலைவர்கள் வந்து எந்த தொகுதியில நிக்கிறாங்க அப்படின்றது ரொம்ப கவனிக்கப்படும் சார். அந்த மாதிரி விஜய்க்கு வந்து அவர் எங்க நிக்க போறாருன்றது இந்த அளவுக்கு நம்ம டிஸ்கஸ் பண்றோம். அவருடைய கட்சிக்கும் அவருக்கும் சாதகமான ஜோன், மண்டலம், இல்ல இந்த பெல்ட்ல அவர் ஸ்ட்ராங்கா இருக்காரு அப்படின்னு நம்ம ஏதாவது அனலைஸ் பண்ண முடியுதா இப்ப பார்க்கும்போது?
தமிழ்நாடு முழுக்க பறந்து விரித்திருக்கக்கூடிய இந்த ரசிகர்கள் இருக்காங்கல்ல, அதை வச்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதியிலையும் அவர் நிற்கலாங்க. அது ஒரு நட்சத்திர வேட்பாளர், அதுல மாற்று கருத்தே இல்லை. எங்க நின்னாலும் அவருக்கான வெற்றி வாய்ப்பு தொண்ணூத்தொன்பது புள்ளி தொண்ணூத்தொன்பது சதவீதம் இருக்கு. ஏன் நூறு சதவீதம் சொல்லலைன்னா கமலஹாசனே கோவை தெற்குல வந்துட்டு சறுக்குனார். அதனால யாருக்கு என்ன வேணா நடக்கலாம். இருந்தாலும் விஜயோடைய கரிஷ்மேட்டிக் இப்போ வச்சு பார்க்கும்போது அவர் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் எங்க நின்னாலும் ஜெயிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு தான் இருக்கு. ஆனால் அவர் அதுல உறுதியா இருக்காரா அப்படின்றதான் இப்போது என்ன கேள்வி.
இப்போ அவருடைய ஃபேஸ் வேல்யூக்காக ஓட்டு வராதா சார்? ஏன்னா இப்போ திமுக மாதிரியோ அதிமுக மாதிரியோ அவருக்கு கடந்த கால போராட்டங்கள், சாதனைகள்லாம் எதுவுமே இல்லை. இருக்கிற ஒரே ஒரு விஷயம் அவருடைய பாப்புலாரிட்டி, அவர் மீது இருக்கிற நாயக பிம்பம், அதுவே அவருக்கு வெற்றியை தேடித்தரும் நம்புறாங்க. அது வாய்ப்பு இல்லையா?
வானதி சீனிவாசன் விட கமலஹாசன் நாயகி பிம்பம் ஃபேஸ் வேல்யூ குறைவானவர். ஸோ அரசியல் வேறு, திரை பிம்பம் வேறு, ரெண்டுத்தையும் நம்ம அதான் சொன்ன எழுபதுகள்ல எண்பதுகள்ல இருந்த நிலைமை வந்துட்டு நம்ம திரையில பார்த்தவங்கள நம்ம நம்மகிட்ட வந்து ஓட்டு கேட்க வராங்கன்றப்போ அப்போ வாரி கொடுத்தாங்க. அந்த ஓட்டோட வேல்யூ தெரியல. இன்னைக்கு தனக்கு ரோட்ல சரியில்லை, லைட் எரியல, தண்ணி வரல, விலைவாசி ஏறி போச்சு, கரண்ட் பில், இது மாதிரி எல்லா விஷயத்தையும் அரசியல் மூலியமாக தான் அணுகணுன்ற அந்த மக்கள் கடந்த நாற்பது ஆண்டுகளை போராட்டங்கள் வாயிலா தெரிஞ்சுக்கிட்டாங்க. அப்ப நேரடியா கவுன்சிலர்கிட்ட என்ன கேள்வி கேட்கணும், எம்எல்ஏ கிட்ட என்ன கேட்கணும், ஒரு கலெக்டர்கிட்ட என்ன கேட்கணும், போலீஸ் கிட்ட என்ன. முதல்ல பாத்தீங்கன்னா யார் ஒன்னா பைக்ல போறவங்களை பிடிச்சி போலீஸ் நிப்பாட்டுவாங்க, போக்குவரத்து போலீஸ். அவங்களுக்கு எல்லண்டோக்கும் டிராபிக்கும் வித்தியாசம் தெரியாம எல்லாத்தையும் நம்ம வந்து பேசிட்டோம். இன்னைக்கு நீங்க பைக் சாவி எடுக்கக்கூடாது, நான் இந்த தான் வந்திருக்கேன், நீங்க டியூட்டில இருக்கீங்களா, நீங்க என்னவா இருக்கீங்க, உங்க ரேஞ்ச் என்ன, லிமிட்ன்ற நம்ம கேள்வி கேட்கிறோம். காமன் மேனே கேள்வி கேட்கிறாங்க. இது வந்துட்டு ஆஹ் அந்த சட்ட அறிவு, அரசியல் அறிவு ஒரு பரவலாக்கம் செய்யப்பட்டதோட விளைவு. அது போல நீங்க விஜய் பாத்தீங்கன்னா அவர் எந்த தொகுதியினாலும் ஜெயிக்கலாம், வாய்ப்பு நான் கண்டிப்பா மறுக்கவே இல்லை. ஆனால் அவர்கிட்ட அரசியல் தெளிவு இன்னும் வரல. அதனாலதான் அவருக்கு இந்த மண்டலமா அந்த மண்டலமான்ட்டு அவர் வந்துட்டு அவருடைய மாவட்ட செயலாளர்கிட்டையும் ஒரு படிவம் கொடுத்துருக்காரா, நமக்கு எங்கெங்க வெற்றி வாய்ப்புலாம் இருக்கு, நாம என்னெல்லாம் ஹோப் இருக்கு, நீங்க உங்கள்கிட்ட இருந்து சஜஷன் கொடுங்கன்ற மாதிரி அதை வீக்லி ரிப்போர்ட் மாதிரி பேஸ் பண்ணி அந்தந்த இடத்துல நம்ம நிக்கலாமா வேணாமா முடிவு எடுத்துட்டு இருக்காங்களாம். இந்த மாதிரி ரிப்போர்ட்லாம் விஜயகாந்த் எடுக்கல. அவர் தோணுச்சு எல்லாரும் மதுரைன்னு சொல்லும்போது விருதாச்சலத்துல நின்று ஜெயிச்சுட்டு போனவர், ரிஷிவந்தத்துல நின்று ஜெயிச்சுட்டு போனவர். ஓகே, உளுந்தூர்பேட்டில் சறுக்குனது அவருடைய காலத்தின் நேரம். அது போல இவர் எங்க வேணா நிக்கலாம், ஆனா இவர் முதல்ல களத்துல வந்து நிக்கட்டும்.
naam tamilar katchi எட்டு சதவீத வாக்குகள் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிங்கிற அடையாளத்தோட டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் ஃபேஸ் பண்ண போறாங்க. அதுல seeman உருவம் போன்ற ஒரு சின்ன வேற அவங்களுக்கு இருக்கு.
உருவத்தை கேட்டுதான் வாங்கி, அதாவது சின்ன வாங்குறது ரெண்டு வகையானது. நீங்க வந்துட்டு இலவச சின்னங்கள் வந்துட்டு நூத்தி தொண்ணூறு இரநூறு இருக்கும். அதுல நீங்க ஏதாச்சும் ஒண்ணு தேர்ந்தெடுத்து தேர்வு செய்யலாம். இல்லாட்டி நீங்க ஒரு சின்னத்தை வரைஞ்சு கொடுத்து அது அவங்களுக்கு பறவையாவோ விலங்காவோ இல்லைன்னா அதுக்கு ஒப்புதல் கொடுப்பாங்க. அப்ப இங்க வரைந்து கொடுத்தது இவருடைய முகத்தை கேரிகேச்சர் அந்த ஸ்கெட்ச் தான் கொடுத்துருக்காங்க. அதனால இது தப்புன்னு கிடையாது.
இவருக்கு இப்போ தனித்து போட்டி அப்படிங்கிற ஒரு முடிவையும் எடுத்திருக்கிறாரு. இதுக்கு முன்னாடி எல்லாம் அவர் தனித்து போட்டிட்டு வாக்குகளை உயர்த்திருக்காரு. இப்ப இந்த தேர்தல்ல விஜய் இருக்கிறதுனாலதான் அந்த கேள்வியை எல்லாரும் கேட்கிறாங்க. இந்த மாற்றத்தை விரும்பக்கூடியவர்கள் சீமானை ஏன் கன்சிடர் பண்ணும், ஒருவேளை விஜயை கன்சிடர் பண்ணிட்டா இவருடைய வாக்கு வங்கி குறைஞ்சிருமேன்னு சொல்றாங்க. அந்த நேரத்திலேயே அவர் நான் தனித்து தான் போட்டியிடுவேன்னு முடிவு எடுக்கிறாரு. இதற்கு பின்னணி என்ன?
Slow and steady wins the ரேஸ்ன்றது சொல்லுவாங்க இல்லையா? அவர் ஒவ்வொரு நாடாளுமன்ற தேர்தல்கள், ஒவ்வொரு சட்டமன்ற தேர்தல்கள், ஏன் எல்லா இடைத்தேர்தல்களையும், விக்கிரவாண்டி இடைத்தேர்தல பிரதான எதிர்கட்சியின் அதிமுகவே புறக்கணிச்சது. ஆனா seeman கட்சி நாம் தமிழர் களமிறங்கினாங்க. அப்படின்றப்போ ஒவ்வொரு தேர்தலையும் அவர் வந்துட்டு தன்னை டெஸ்ட்டை ப்ரூவ் பண்ணிட்டு வர்றாரு. பத்து மார்க் எடுத்த மாணவன் அப்புறம் இருபது மார்க் எடுக்கிறான், அப்புறம் முப்பத்தைந்து மார்க் எடுக்கிறான், அப்புறம் நாற்பது மார்க் எடுக்கிறான்ற மாதிரி இப்போ அவர் வந்துட்டு நல்ல ஒரு கண்டிப்பா ஒரு சென்டம் நோக்கி போறதுக்கான ஒரு பயணத்தில் தான் இருக்காரு. அவர் மீண்டும் மீண்டும் தனித்து நிற்கும் போது மட்டும்தான் அவர் மேல் நம்பகத்தன்மை இருக்கும். அவர் யார் கூட கூட்டணி வச்சாலும் தேமுதிகக்கு என்ன நிலைமை ஏற்பட்டதோ அதுதான் நாம் தமிழருக்கு ஏற்படும். அதனால இந்த முறை அவர் கண்டிப்பாக தான் நிற்பார். விஜய் கட்சி ஆரம்பிக்கலனாலும் கூட அவர் யார் கூட கூட்டணி போயிருக்க மாட்டார். இப்ப விஜய் கட்சி ஆரம்பிச்சதுனால இந்த கூட்டணி கணக்குகள் ஊடகங்களுக்கு பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்கிறதுனால அவர்கிட்ட கேட்கிறாங்களே தவிர அவருடைய நீண்ட நாள் கணக்கு வந்துட்டு ஆட்சியை பிடிப்பதில்லை. இருக்கிற ஆட்சியால ஆன்டி எஸ்டாப்ளிஷ் எலிமெண்ட் சொல்லுவாங்க. ஒரு அதிகார மையத்தை நோக்கி குரல் எழுப்பக்கூடிய ஒரு துணிவு இருக்கு இல்லையா, அது அதுக்கு ஒரு ஒரு ஆள் ஒரு நபர் எப்போதும் காலந்தோறும் தேவை. அந்த நபராக தான் அவர் தன்னை உருவப்படுத்துறாரு. இது ஆட்சி மாற்றமா கனிந்து வருவதற்கு இன்னும் பலகாலம் ஆகும். ஆனா கண்டிப்பா இப்ப முப்பத்தாறு லட்சம் அவர் ஓட்டு வாங்கியிருந்தாருன்னா அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் குறைந்தபட்சம் நாற்பத்தஞ்சுல இருந்து ஐம்பது லட்சம் ஓட்டு வாங்குவார். அதுல மாற்று கருத்தே இல்லை.
அவர் போட்டியிடக்கூடிய தொகுதியுமே எப்பவுமே அவர் ரேண்டமா பிக் பண்ணிட்டே இருக்காரு. இப்ப பெரிய பெரிய தலைவர்களா உயர்ந்தவர்கள் கூட ஒரு தொகுதினா அந்த தொகுதியிலேயே நிக்கிறாங்க ரொம்ப சேஃபா. ஆனா seeman வந்து ஒரு முறை கடலூர்ல நிக்கிறாரு, ஒரு முறை திருவொற்றியூர்ல நிக்கிறாரு, அடுத்த முறை சிவகங்கை பக்கம் போறாருன்னு சொல்றாங்க. இதுல ஏன் சார் அவர் அப்படி ஒரு முடிவு எடுக்கிறார்?
முழு நேர அரசியல் கணக்கு என்பது வேறு, சமூக கணக்கு என்பது. இவர் வந்துட்டு நாம் தமிழர் கட்சியாகவும் நடத்துறாரு, ஒரு சமூக இயக்கமாகவும் கொண்டு போயிட்டு இருக்காரு. இன்னைக்கு அனகாபுத்தூர்ல ஒரு பிரச்சனை அப்படின்னா அங்க போய் நிற்கக்கூடிய முதலாவது ஒரு இயக்கமா ஒரு கட்சியா நாம் தமிழர் இருக்கு. இதே போல பரந்தூர்ல ஒரு விஷயம்னா அங்க போய் என்ன போறக்கூடிய ஒரு கட்சியா இருக்கு. இதே போல நீங்க வந்துட்டு தொல்பொருள் துறை மலையை வெட்டி எடுக்க போறாங்கன்னா அந்த இடத்துல போய் நிற்கக்கூடிய ஒரு ஆளாகவும் இருக்காரு. அதே சமயத்துல எந்த கட்சி ஆட்சி கொண்டு வரக்கூடிய நிறைய சிக்கல்கள் என்னோ அதை பத்தி விமர்சிக்கக்கூடிய ஒரு நபராகவும் இருக்கிறார். அதனால இவர் வந்துட்டு கிட்டத்தட்ட இவரும் வந்துட்டு ஒரு இயக்குனர் திரையுலகத்துல இருந்தவர் தான். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் ஒரு தெரிந்த ஒரு ப்ராப்ளம் தான். அப்போ ஒவ்வொரு மண்டலத்திலையும் ஒவ்வொரு தொகுதியிலும் தனக்கு என்ன த ஸ்ட்ரென்த் இருக்குன்றத அவரும் பரிச்சு கட்சியே அவர் வந்துட்டு ஒரு பரி my experiment with ட்ரூத்னு சொல்லுவாரு சத்ய மகாத்மா காந்தி தன்னுடைய புக்கை. அது போல இவர் தன்னையும் தன் கட்சியும் இந்த தேர்தல் அரசியல எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிட்டே இருக்கிறார். அதனாலதான் அவரால் ஒவ்வொரு குரோத்தா பண்ண முடியுது. கண்டிப்பா இந்த முப்பத்தாறு லட்சம் மக்கள் சிதறாது, கூடுதலாக தான் மாறும். அப்ப அதனால அவர் கடலூர் நின்னாலும் சரி, திருவொற்றியூர் நின்னாலும் சரி, அடுத்து அவர் வேறு ஏதாவது தொகுதியில் நின்னாலும் சரி, கண்டிப்பா அவருக்கான வெற்றியோ தோல்வியோ ஒட்டுமொத்த வாக்கு சதவீதத்தில் அவர் இம்ப்ரூவ் பண்ணி காட்டுவாரு. ஒரு எக்ஸ்பெரிமெண்டல் இதுதான் நாம் தமிழர்.
நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.